அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராபதி யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை சார்ந்த வகையில் பல்வேறு வகையான தகவல் எல்லாமே பதிவுகளாக செஞ்சுன்னு வரோம். அந்த பதிவுகள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது வீடியோ, நிறைய புதிய புதிய தகவல் எல்லாமே வந்து உங்களுடைய யூடியூப் சேனலில் வருதுன்ட்டு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகுந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் தான். அவர்கிட்ட நான் இந்த பயன்படுத்தக்கூடிய ஜோதிட முறையை கற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முழுமை, ஒரு தெளிவு எல்லாமே பெற்றது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அவருக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிறைய பேர் நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு நாங்களும் இந்த உண்மையான KP ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் சொன்ன சஜஷன் அதுதான். நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான KP ஜோதிடம் இந்த வகுப்பு வந்து யூடியூப்லேயே இலவசமாக இருக்குதுங்க. 12 மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ யூடியூப்லேயே இலவசமாக இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குருஜி அவர்களுடைய யூடியூப் சேனல் சுவாமி ஓம்கார் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது யூடியூப் சேனல் வருங்க. யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தோம்னா அடிப்படை ஜோதிடம், அதாவது என்னென்னா ஜோதிட சாஸ்திர வகுப்பு பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 இருக்கு இல்லைங்களா. மொத்தம் 12 பகுதி இருக்குங்க. மொத்தம் 12 பகுதி இருக்கும். இதில் வந்து 12 மணி நேரத்துக்கு உண்டான வகுப்பு வீடியோ இருக்குது, முழுமையாக இருக்குது. அடிப்படையிலிருந்து முழுமையான வகையில் ஒரு ஜாதக பலன் எப்படி சொல்கிறது, பிரசன்ன ஜோதிடத்தை வந்து நம்ம எப்படி பலன் பார்க்கறது, பிறந்த நேரத்தை எப்படி செய்யுது, இது மாதிரியான முழுமையான தகவல் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய KP ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலும் இந்த வீடியோவில் இருக்குது. இலவசமாகவே இருக்குதுங்க. இது வந்து லைவில் நடத்தப்பட்ட வகுப்பு. அந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் 12 மணி நேரத்துக்கான வீடியோ ரெக்கார்டிங் உங்களுக்கு இலவசமாகவே இருக்குது. இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே வந்து நம்முடைய யூடியூப் சேனலுமே கூட வந்து பார்த்தோம்னா, இது அமராபதி யூடியூப் சேனலு. இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா ஹோம் பேஜ்லேயே நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டு மாதிரி கிரியேட் பண்ணியிருப்பேன், KP astrology இலவச ஜோதிட பயிற்சி வகுப்புன்ட்டு. இதுலையுமே கூட இருக்குது. நீங்கள் இப்படி கூட கிளிக் பண்ணி பார்க்கலாம். இல்லை அவருடைய யூடியூப் சேனலில் போய் கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து தனிப்பட்ட முறையில் என்னிடம் ஜாதக பலன் பார்க்கணும், பிரசன்ன ஆருடம் கணிக்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் நபர்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட மொபைல் நம்பர் 9659072499 அப்படின்றத என்னுடைய நம்பருங்க. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் சேட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இமெயில் அட்ரஸ் மூலம் வந்து நான் உங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுது நம்முடைய இமெயில் அட்ரஸுங்க, amarapathi .org@gmail.com அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட இமெயில் அட்ரஸ்ஸு. இதுக்குமே கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். Muruganandan, share market is suitable for me, பங்கு சந்தை அவருக்கு சூட்டபிளான்னு கேட்டிருக்காரு. வயசு 59 வயசு, ஆண், ரிஷபராசி. ஓகே, ஷேர் மார்க்கெட் தொழில் பண்ணலாமா? Share market business suitable for me அப்படின்றது அவருடைய கேள்வி. இதுக்கு வந்து நம்ம லைவ்லேயே வந்து அவருக்கு பிரசனத்தை கணிச்சு அதுக்கான பதிலை வந்து நம்ம சொல்லிடலாம். இப்போ பிரசனம் பார்க்க போகிற நபர் வந்து பார்த்தோம்னா முருகானந்தன். அவர் பேரை முதல்ல என்ட்ரி பண்ணிடலாம். ஓகே, அவர் பேர் என்ட்ரி பண்ணியாச்சு. இப்போ வந்து அவரோட கேள்வி என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட் பிஸ்னஸ் அப்படின்றது அவருக்கு சூட்டபிள் ஆகுமா அப்படின்றதான் கேள்வி. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்லேருந்து நிறையா போய் நிறையா பணத்தை வந்து இழந்தவங்களாம் இருக்காங்க. அதனால் வந்து ஷேர் மார்க்கெட் ஓகே. இப்போ நம்ம வந்து முருகானந்தனுக்கு அவருக்கு வந்து பிரசனம் பார்க்க போகிறோம். அவருடைய கேள்வி என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டுன்ற பிஸ்னஸ் வந்து அவருக்கு சூட்டபுளாக இருக்குமா, அந்த தொழிலில் அவர் செய்யலாமா, அது அவருக்கு சரியாக வருமான்றது அவருடைய கேள்வி. அதுக்கு வந்து நம்ம இறையருள் குருவரில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவருக்கு வந்து நம்ம லைவ்லேயே வந்து பிரசனத்தை வந்து கணிச்சிடலாம். ஓகே, அவருக்காக விழுந்திருக்கக்கூடிய ஹோரர் எண் வந்து 75. இப்போ ஒரு தொழிலை பற்றி நம்ம பிஸ்னஸ் பார்க்குறோம், அதாவது பிரசனம் பார்க்குறன்ற போது நமக்கு தொழில் அப்படின்னா 2, 6, 10, 11 இந்த பாவங்களுடைய தொடர்பு வரணும். அப்படி வந்தால் கேள்வி சரி, நின்ற நட்சத்திரமும் நமக்கு அதோடைய ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அவர் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி கேட்டிருக்காருன்றதால இது கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான தொழில். அதனால் கரெக்டான பதிலை வந்து அவருக்கு நம்ம கைட் பண்ணணும். பிரச்சனை என்ன வந்திருக்குன்றதை நம்ம வந்து லைவில் பார்க்கலாம்.
ஓகே, பிரசன்ன டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு விசிபிளாக ஷோ ஆகும். இப்போ நம்ம வந்து பிரசன்னம் பார்க்க போகிற நபரை வந்து முருகானந்தன் அப்படின்ற நபருக்கு தான் பிரசன்னம் பார்க்க போகிறோம். அவருடைய கேள்வி என்னென்னா, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் வந்து அவருக்கு சூட்டபிள் ஆகுமா அப்படின்ட்டு தான் வந்து அவருடைய கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்ம பார்த்துடலாம். பிரசன்ன ஆருடையன் வந்து நம்பர் 75. இது ஃபஸ்ட்டு விஷயம். பிரசன்ன கணிச்ச டீட்டெயில்ஸ் பார்த்துங்க. 16 மார்ச் 2025 ஞாயிற்றுக்கிழமை நாளில் 8:24 PM கோயம்புத்தூரில் இருக்கேன். அதன் அடிப்படையில் நம்பர் 75 விழுந்திருக்கிறதால லக்கணம் வந்து இங்கே கடகராசியில் லக்கணம் 16 டிகிரி 40 மினிட்ல லக்கணம் விழுந்திருக்குது. லக்கணத்துடைய நட்சத்திரமும் புதன், உபநட்சத்திரமும் புதனாக இருக்குது. முதல்ல கேட்டிருக்கக்கூடிய கேள்வி தொழிலை பற்றி கேட்டிருக்காரா, இதை கரெக்டாக பிரசன்ன இண்டிகேஷன் பண்ணுதான்னா, லக்னத்துடைய உபநட்சத்திரம் புதன் என்னென்ன வீடுகளை குறிக்காட்டுறாருன்னா, புதன் வந்து நமக்கு 8ஆம் பாவத்தில் டெபாசிட் ஆகிருக்கிறாரு மீன ராசியில். ஓகே, அதுக்கடுத்து 12க்கும் 3க்கும் உடையவர் 3 8 12 இண்டிகேஷன் பண்ணுது. ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்கணத்தை எதனா கிரகங்கள் பார்வை செலுத்துதா அப்படின்னா நமக்கு குருவுடைய கனெக்ஷன் வராது, செவ்வாயுடைய தொடர்பும் வராது, சனியுடைய தொடர்பும் நமக்கு பெருசாக ரிஃப்ளெக்ட் பண்ணலை. சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரு அப்படின்னா, சந்திரன் வந்து 3ஆம் பாவத்தில் டெபாசிட் ஆகிருக்கிறாரு. லக்னத்துக்கும் 1 3 காம்பினேஷன் மட்டும் சந்திரனுடைய தொடர்பு இருக்குது. சந்திரன் வந்து 1 3 அப்படின்ற ஒரு வீட்டை வந்து தொடர்பு படுத்துறாரு. இது மட்டும் நம்ம ஒரு சைடு சப்போர்ட்டிவாக எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரனே வந்து நமக்கு அந்த லக்னத்துக்குரிய ஒரு கடக லக்னத்துக்குரியவராக இருக்கார். 3வது ஸ்தானத்துடைய தொடர்பில் வந்து டெபாசிட் ஆகிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அவர் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து பிரசன்னம் பெருசாக ஃபேவரட்டாக கேள்வியை தொடர்பு படுத்தலை. பட் இருந்தாலும் நமக்கு அந்த உபநட்சத்திரம் புதன் வந்து இந்த இடத்துல மீன ராசியில் விழுந்திருக்குது. புதன் கூட க்ளோஸ் கன்ஜெக்ஷனில் சுக்கிரன் இருக்கார். புதன் கூட க்ளோஸ் கன்ஜெக்ஷனில் சுக்கிரன் இருக்கிறதால அந்த சுக்கிரன் லக்னத்துக்கு 11க்கு உடையவர். ஓகே, அந்த ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் நமக்கு வந்து 2 6 10 11 அந்த இடத்துல வந்து 11வது ராசியுடைய தொடர்பு வந்து 11வது வீட்டுடைய தொடர்பு வந்து பிரசன்ன இண்டிகேஷன் பண்ணுது. அதனால நம்ம வந்து இதை ப்ரொசீட் பண்ணலாம். என்ன ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த லக்னத்தோடைய உபநட்சத்திரம் புதன் விழுந்திருக்கக்கூடிய ராசி நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து மீன ராசியில் விழுந்திருக்குது. புதன் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது. அந்த சனி நமக்கு டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய பாவம் பார்த்துங்க, 8ஆம் பாவத்துக்குள்ளே டெபாசிட் ஆகிருக்குது. அதனால் தெளிவாக பார்த்துக்குங்க.
எப்பயுமே தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குற போது 2, 6, 10, 11 இந்த வீட்டில் வந்து அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வந்து டெபாசிட் ஆகணும். அதான் ஃபஸ்ட்டு விஷயம். இந்த இடத்துல வந்து பார்க்குற போது உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 8வது ஸ்தானத்துல டெபாசிட் ஆகிருக்கு. அதுவும் பர்டிகுலராக நம்ம இந்த ஸ்டாக் மார்க்கெட்டெல்லாம் பற்றி பேசுகிற போது நமக்கு 2வது ஸ்தானம் 5வது ஸ்தானம் கூட உள்ள லிங்க் ஆகலாம். 2, 5, அதுக்கடுத்து 6, 10, 11 இந்த வீடுகளுடைய தொடர்பு வரலாம். இந்த ஆப்ஷனில் வந்து நமக்கு 8வது ஸ்தானத்தில் டெபாசிட் ஆகிருக்குதுங்க. இது ஒரு சின்ன ஒரு நெகட்டிவிட்டியாக தான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறது வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணலாம். பட் இருந்தாலும் ப்ராஃபிட் அப்படின்றது ரொம்ப அதிகப்படியான நம்ம பொருளாதாரத்தை ஈட்டிட முடியுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம், பட் அதுக்கு தகுந்த அளவு நமக்கு லாஸும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதான் பிரசன்ன ஆர்டரோட இண்டிகேஷன் பண்ணுது. உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 2வது வீட்லேயோ அல்லது 6வது வீட்லேயோ 10வது வீட்லேயோ 11லேயோ டெபாசிட் ஆகியிருந்தால் சரி ஓகே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நின்ற நட்சத்திரம் 8லேயே டெபாசிட் ஆகிருக்குது, சனியாக இருக்கிறாரு, 8லேயே டெபாசிட் ஆகிருக்கிறாரு அப்படின்றதால அது கண்டிப்பாக வந்து நமக்கு இழப்புகள் லாஸு அப்படின்றத தான் வந்து சொல்லுதுங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை அவாய்ட் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு சஜஷன். இல்லை நான் ட்ரேட் பண்ணியே தான் தீருவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ராடே ட்ரேடிங்கோ அல்லது நம்ம இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த 3 மாதத்தில் விற்கிறது, 2 மாதம் 1 மாதத்தில் விற்கிது, அதெல்லாம் பெருசாக தவிர்த்துருங்க. ஸ்டாக்காக வாங்கி ஒரு நீண்ட நாட்கள் வச்சு விற்கிற மாதிரி ஒரு 6 மாதம், 1 வருடம், 1.5 வருஷம் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த மாதிரி ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷார்ட் டைம் அதாவது இன்ட்ராடே ட்ரேடிங் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனை வந்து பெரும்பான்மையாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் நமக்கு இழப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி தரும். வேணால் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 1.5 வருஷம் 2 வருடம் அந்த மாதிரியான விஷயத்தை வேணால் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது வேணால் ஓரளவுக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பட் ஃபுல்லாக நல்லா நாலேஜபிளாக ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நின்ற நட்சத்திரம் 8ல் டெபாசிட் ஆகிருக்கிறதால அதுக்கு உண்டான லாஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, நம்ம அவருடைய பிரசனத்தை வந்து நம்ம இங்கே கம்ப்ளீட் பண்ணிடலாம்.